Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. மதுரைனாலே festival mode தான். அதுவும் இப்போ மதுரையில் சித்திரை திருவிழா நடக்கிறதுக்கு மதுரை தமுக்கம் மைதானத்தில் சித்திரை பொருட்காட்சி போட்டிருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மதுரைக்கு அடிக்கடி விசிட் பண்ணுறவங்களுக்கு, மதுரை மக்களுக்கு எப்போவுமே சித்திரை மாதத்தில் சித்திரை பொருட்காட்சி போடுவாங்கன்றது நம்ம புதுசாக சொல்லணுன்ற அவசியம் இல்லை. சித்திரை பொருட்காட்சியில் இருக்கிற ரைட்ஸ் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ 7வது நாள் ஷூட் பண்ணது. ஃபர்ஸ்ட் டே ஷூட் பண்ண வீடியோ நம்ம ThaniOruvan YouTube சேனலில் ஆல்ரெடி நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த பொருட்காட்சியை விசிட் பண்ணிங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ரைடில் ட்ராவல் பண்ணீங்கன்றதையும் சொல்லுங்கள். இந்த ரைடு வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ். இந்த பெரிய ரைடுக்கானது. குழந்தைகளுக்கான ரைட்ஸுமே வந்து இருக்குது. கிட்ஸுங்களுக்கான கொலம்பஸ்மே வந்து இருக்குது. நம்ம சேஃபாக குழந்தைங்களை ஏற்றி விடலாம் கொலம்பஸில். நிறைய ரைட்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்கள் பொருட்காட்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பொருட்காட்சி வீடியோஸோடு நான் வந்து வரேன், அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரைடு தான் வந்து கிட்ஸுங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே என்டர்டெயின்மெண்ட் இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு.
இந்த ரைடுக்கு நிற்கிற கியூ தான் இவ்வளவும்.
மதுரை சுற்றுலாத்துறையின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றோம். சிறப்பு நிகழ்ச்சியாக மதுரை துவரிமான் கலை வளர்மணி டாக்டர் சே நாகேஸ்வரன் வழங்கும் ஸ்ரீ கலைத்தாய் கலைக்குழுவின் பல்சுவை கலை நிகழ்ச்சி இனிதே உங்கள் முன்னால் அரங்கேற்றப்படுகிறது.
7:30 ஆச்சு. 7:40, 7:40. என்னது இது? பாதாம் பாலா? ஏதாவது நீங்கள் குடிங்க ஜி, எனக்கு எதுவும் வேணாம். ஸ்ட்ரைட்டாக போய் தோசை சாப்பிட்டுக்குவேன். வீட்டில் போய் தோசை சாப்பிட்டுக்குவேன்.
எனர்ஜி உனக்கு வீட்டில் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டு வந்துட்டியா? வரும்போது?
சார், ஃபர்ஸ்ட் டைம் வீடு கட்டுறேன். தலை வரைக்கும் பேசாம செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். கவலையை விடுங்க சார், நான் யூஸ் பண்றது சுத்தமான இரும்பு தாதுத்தோட தயாரிக்கப்பட்ட ஷாம் ஸ்டீல்.
வாங்கிடு B1.
வாங்கிடு நம்ம
எலும்பு முறிவு சிகிச்சை,
சிறுநீரக கல் அகற்றுதல் சிகிச்சை,
பித்தப்பை கல் அகற்றுதல், 4 மணி நேர லேப் வசதி,
24 மணி நேரம் மருந்தக வசதி.
அரசு மற்றும் தனியார் காப்பீடு திட்டத்தின் மூலம்.
நோய் எதுவாகிலும் நம்பிக்கையோடு சந்தியா சிறப்பு மருத்துவமனைக்கு வாருங்கள். தரமான சிகிச்சை பெற்று நல்ல
உடன் வாழுங்கள்.
சந்தியா சிறப்பு மருத்துவமனை, 146, 147, Arapalayam main road, cross road, Nayakkar அருகில்.
தொடர்புக்கு 0452 2362112, 2361586 மற்றும் 6381589553.
நிறுவனம் பகத்சிங் பர்னிச்சர். மேலும் school, colleges, offices, hospitals, industrials போன்ற அனைத்து நிறுவனங்களுக்கு ஏற்றவாறு அனைத்து வித பர்னிச்சர்களும் மிக நேர்த்தியாகவும் பல வண்ணங்களிலும் செய்து தரப்படும் முன்னணி நிறுவனம் Bhagat Singh furniture, Thirumangalam main road, Kanakkankulam.
107298 and 7667612333.
Madurai Anna நகரின் ஓர் புதிய உதயம், Blue Max Diamond.
Blue Max Diamond உலக தரத்தில் அழகான நகைகள் வாங்கிட ப்ளூ மேக் டைமண்ட்.
சர்வதேச சான்றளிக்கப்பட்ட IF VVS தரத்திலும் EF நிறத்திலும்
வைரங்கள் பதித்த நகைகள் வாங்கிட ப்ளூ மேக் டைமண்ட்.
100%
சதம் HUID hallmark நகைகள் வாங்கிட ப்ளூ மேக் டைமண்ட். ப்ளூ மேக் டைமண்ட்ஸின் சிறப்பம்சம் கேரட் பில்டர் ஸ்கீமில் 2500 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரையிலும் வைர நகை மாதாந்திர சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து சேதாரத்தில் தள்ளுபடி பெற்று பயனடையுங்கள்.
ப்ளூ மேக்ஸ் டைமண்ட்ஸ், 323, 80 அடி road, Anna Nagar, Madurai.
Cell 8870360600 மற்றும் 9791200.
போடுங்க, சரியா போகும் பாருங்க. விஷக்கடி ரத்த கட்டுக்கு புதிய கோபால் பெயின் பாம். ஜலதோஷ மூக்கடைப்புக்கு புதிய கோபால் பெயின் பாம். அனைத்து கடைகளிலும் கிடைக்கும் புதிய கோபால் பெயின் பாம். உங்க வீட்டுல இருக்கா?
உலகத்தரம் வாய்ந்த குழந்தையின்மைக்கான செயற்கை முறை கருத்தரிப்பு மையம்.
ரூபிகாஸ் ஃபர்டிலிட்டி சென்டர், கருணை மருத்துவமனை.
42% குழந்தை இல்லாத தம்பதியினர் இதன் மூலம் கருத்தரித்துள்ளனர்.
ரூபிகாஸ் ஃபர்டிலிட்டி சென்டர், கருணை மருத்துவமனை.
மருத்துவ ஆலோசனை வழங்குபவர் doctor K Indu Meena, MBBS MDDG, மகளிர் மருத்துவர், மகப்பேறு மற்றும் செயற்கை முறை கருத்தரிப்பு சிறப்பு நிபுணர். ரூபிகாஸ் ஃபர்டிலிட்டி சென்டர், கருணை மருத்துவமனை, இலக்கம் 202, Netaji main road, VV Puram, Madurai. Phone 0452 2535277, cell 7094818450.
Sitaram jewellers, தெற்கு மாசி வீதி, Chavadi bus stop, Madurai.
35 வருட அனுபவம் மிக்க நம்ம சிவகாசி டாக்டர் அனில்குமார் ஐ ஹாஸ்பிட்டல் இப்போ மதுரைக்கும் வந்தாச்சு.
கண்புரை, லேசிக் லேசர், மாறுகள், சர்க்கரை கண்ணோய் லேசர், விழித்திரை அறுவை சிகிச்சை, கண் அழுத்த நோய் சிகிச்சைகள், நீர்ப்பை அறுவை சிகிச்சை மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து சிகிச்சைகளும் ஒரே இடத்தில் உலக தரத்தில் குறைஞ்ச விலையில.
தலை சுத்துதா? இது பார்த்ததுக்கே தலை சுத்துதா?
சொல்றேங்க, chicken lollipop one piece, mini biryani, boiled egg, unlimited white rice, mutton குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே, உன் பிறந்த நாள சுவையா சூப்பரா.